தமிழகத்தை அதிகாரப்பூர்வமற்ற வகையில் ஒரு குழுதான் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறது என்றும் அதற்கு அதிகாரப்பூர்வமாக ஒரு பெயர் வைக்க வேண்டும் என்றும் அகில இந்திய மகிளா காங்கிரஸ் பொதுச் செயலாளர் விஜயதாரணி தெரிவித்துள்ளார். நமது நியூஸ் செவன் தமிழின் செய்தி கப்பால் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்ட போது இதனை தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலாக அப்படி ஒரு அமைச்சரவை குழு வேலை பார்த்துட்டு தான் இருக்குது. ஒரு அட்வைசர்ஸ் ஆலோசனை வழங்கக்கூடிய இடத்துல ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், அவங்களோட குழுவும் இயங்கிட்டு தான் இருக்குது. இந்த ரெண்டு குழுவும் தான் இப்போ நிர்வகிச்சிட்ருக்கு அரசாங்கத்தை. அதை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண வேண்டிய இடத்துல தான் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு அதுக்கு வந்து ஒரு பொறுப்பு முதல்வர் தேவை, இல்லைன்னா ஒரு துணை முதல்வர், ஏதோ ஒரு பேரை வச்சுக்கலாம், அதுக்கு என்ன பேர் வேணால் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆகையால் அந்த குழுவை வந்து அவங்க இப்போ அன்அஃபிஷியலாக அப்படி இயங்கிட்டு இருக்கிற அந்த குழு அஃபிஷியலாக அறிவிக்கப்பட்டு இயங்கப்படும். எதற்கு அது அஃபிஷியலாக தேவைன்னா குறிப்பாக அதுதான் பொறுப்பு. நாளைக்கு எல்லாம் நல்லா போயிட்டுருக்கிற வரைக்கும் யாருக்கும் பொறுப்பில்லை. ஆனால் ஏதோ ஒரு தப்பு நடக்கும் பொழுது சிக்கா இருக்கிற சீஃப் மினிஸ்டரை தான் குற்றம் சொல்லுவாங்க.